ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி பாலைக்கீரையில் தொக்கு பண்ணலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். இதுக்கு என்ன வேணும்னு பார்க்கலாம். பாலைக்கீரை ஒரு கட்டு வாங்கி கழுவி வச்சுருக்கேன். கீரையை நல்லா கட் பண்ணிட்டேன். அப்புறம் 2 தக்காளி, 10 பல் பூண்டு போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க பேஸ்ட்டாக. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம், உருளைக்கிழங்கு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பு மேலே குக்கர் வச்சு ஆன் பண்ணி விட்டுடலாம். குக்கர் நல்லா சூடான உடனே ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பெரிய வெங்காயம் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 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 நிமிஷம் நல்லா செவக்கிற வரைக்கும் கலந்து விடுங்க. பொன்னிறமாக ஆகட்டும் கொஞ்ச நேரம். இது சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ அந்த கீரையை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய பெரிய இலையாக இருக்கும், அதனால சன்னமாக கட் பண்ணிக்கோங்க கீரையை. அந்த வெங்காயம் வதங்கினோடனே கீரையை போட்டுக்கலாம். அதில் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். அதில் பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு இருக்குது கீரையில்.
கொஞ்ச நேரம் வதங்கட்டும் கீரை. அரைச்சி வச்சோம் இல்லையா தக்காளியும் பூண்டும், அதை போட்டுக்கலாம். 2 தக்காளி நான் எடுத்தேன். 2 தக்காளியும் ஒரு 10 பல்லு பூண்டும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். அதையும் கலந்து விட்டுறேன். அதுக்கு மசாலா என்ன வேணும்னு பார்க்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். 1 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கையும் அதிலேயே போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுறேன். கொஞ்சம் சிம்லேயே வைங்க அடுப்பை, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். நம்ம இன்னும் தண்ணி போடல இல்லையா, அதனால அடி பிடிச்சிக்கும். பாருங்கள், தண்ணி போடாமையே எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு கீரையில். அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். பாருங்கள், தண்ணி எவ்வளோ விட்டுருக்கு. இப்போது 1.5 ஸ்பூன் தேங்காய் பேஸ்ட்டு போட்டுக்கிறேன்.
அதையும் நல்லா கலந்து விட்டுறேன். அந்த உருளைக்கிழங்கு வேகணும் இல்லையா, அதனால தண்ணி ஒரு அரை டம்ளர் போட்டால் போதும். தண்ணி ஒரு 2 விசிலுக்கு வச்சிடலாம். குக்கரை மூடி அது உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். இது சூப்பராக இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு பாலக்கீரையில். இதே மாதிரி உருளைக்கிழங்கு போட்டு செஞ்சு பாருங்கள் நீங்களும். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.